Hi everyone, welcome to ATk All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் tamilnadu பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் வரலாறு பழமையான கோவில்கள், கலாச்சார பன்முகத்தன்மை, தொன்மையான மொழி மற்றும் இயற்கை அழகுக்காக அறியப்பட்ட தென்னிந்தியாவின் ஒரு மாநிலமாகும். உலகில் இருக்கக்கூடிய சில செம்மொழிகளில் பழமையான மற்றும் நீண்ட காலமாக வாழும் ஒன்றாக உள்ள தமிழ்மொழி தமிழ்நாட்டில் பேசப்படுகிறது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் உட்பட 38,000க்கும் மேற்பட்ட பல பழமையான கோயில்கள் மற்றும் நினைவு சின்னங்கள் தமிழ்நாட்டில் உள்ளது. தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பிச்சாவரம் சதுப்பு நில காடுகள்தான் உலகின் இரண்டாவது பெரிய சதுப்பு நில காடு ஆகும். 1100 ஹெக்டேர் பரப்பளவை கொண்ட இந்த வனத்தில் ஏராளமான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் உள்ளன. இந்தியாவின் இரண்டாவது நீண்ட கடற்கரை இங்கேதான் உள்ளது. tamilnadu 1076 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரையை கொண்டுள்ளது. இது இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லாத இரண்டாவது மிக நீளமான கடற்கரையாகும். பாரம்பரிய நடன வடிவமான பரதநாட்டியம் இங்கேதான் பிறந்தது. முதுமலை தேசிய பூங்கா மற்றும் நீலகிரி பூங்கா உட்பட பல தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயங்கள் தமிழ்நாட்டில் உள்ளது. tamilnadu அதன் துடிப்பான மற்றும் வண்ணமயமான பண்டிகைகளுக்கு பெயர் பெற்றது. பொங்கல், தைப்பூசம் மற்றும் கோவில் திருவிழாக்கள் என முக்கியமான பண்டிகைகள் இங்கே கொண்டாடப்படுகிறது. இந்தியாவிலேயே tamilnadu அரிசி உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. மேலும் கரும்பு, வாழை மற்றும் பருத்தி போன்ற பிற பயிர்களின் முக்கிய உற்பத்தியாளராக உள்ளது. இந்திய தொழில்நுட்ப கழகமான IIT Madras மற்றும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ உட்பட பல முக்கியமான ஆராய்ச்சி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் உள்ளது. tamilnadu மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் இருந்து வங்காள விரிகுடா வரை பல்வேறு மற்றும் மாறுபட்ட நிலப்பரப்பை கொண்டுள்ளது. சென்னையில் உள்ள பிரபலமான மெரினா கடற்கரை உட்பட பல கடற்கரைகள் இந்த மாநிலத்தில் உள்ளது. தோசை, இட்லி மற்றும் சாம்பார் போன்ற உணவுகளை உள்ளடக்கிய சுவையான உணவு வகைகளுக்கு tamilnadu பெயர் பெற்றது. Thank you.